தமிழ்நாட்டில் சாதிக்கு எதிராக சமூக போராட்டத்தை முன்னெடுத்தவர், போராடியவர் ஐயா தந்தை பெரியார். 1929ஆம் ஆண்டு பிப்ரவரி 17, 18 தேதிகளில் செங்கல்பட்டில் நடந்த முதலாவது சுயமரியாதை மாநாட்டில் மக்கள் தங்கள் பெயர்களில் இருக்கும் சாதி பெயர்களை நீக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியவர் பெரியார். அந்த மாநாட்டிலேயே பெரியார், சவுந்தரபாண்டியனார் உள்ளிட்ட தலைவர்கள் தங்கள் பெயரில் இருந்த சாதி பெயரை தூக்கி எறிந்தனர். பெரியார் காலத்திலேயே சாதியை தூக்கி எறிந்த, சாதியை மறுத்த இந்த தமிழ்நாட்டில் இப்போது சாதி அடையாளங்கள், சாதிய வன்கொடுமைகள், சாதிய வேற்றுமைகள் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன இந்த திராவிட மாடல் ஆட்சியில். இதை நாம் முதலில் ஒழித்தாக வேண்டும். தமிழ்நாட்டில் சாதிக்கு எதிராக சமூக போராட்டத்தை முன்னெடுத்தவர், போராடியவர் ஐயா தந்தை பெரியார். 1929ஆம் ஆண்டு பிப்ரவரி 17, 18 தேதிகளில் செங்கல்பட்டில் நடந்த முதலாவது சுயமரியாதை மாநாட்டில் மக்கள் தங்கள் பெயர்களில் இருக்கும் சாதி பெயர்களை நீக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியவர் பெரியார். அந்த மாநாட்டிலேயே பெரியார், சவுந்தரபாண்டியனார் உள்ளிட்ட தலைவர்கள் தங்கள் பெயரில் இருந்த சாதி பெயரை தூக்கி எறிந்தனர். பெரியார் காலத்திலேயே சாதியை தூக்கி எறிந்த, சாதியை மறுத்த இந்த தமிழ்நாட்டில் இப்போது சாதி அடையாளங்கள், சாதிய வன்கொடுமைகள், சாதிய வேற்றுமைகள் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன இந்த திராவிட மாடல் ஆட்சியில். இதை நாம் முதலில் ஒழித்தாக வேண்டும்.